அன்பான தமிழ் மக்களுக்கு வணக்கம். ஒரு சாதாரண முல்லைக்கொடிக்கு ஆதரவு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே யோசிக்காம தன் தங்கத்தேரையே கொடுத்த ஒரு ராஜாவை பத்தி தெரியுமா? அவர்தான் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான VelPari. பறம்பு மலைய ஆட்சி செஞ்ச பாரி ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போயிட்டு இருந்தாரு. அப்போ வழியில ஒரு முல்லை கொடி பத்து படர வழி இல்லாம தரையில துவண்டு கிடக்கிறத பார்த்தாரு. அதை பார்த்த உடனே அவர் மனசு கலங்குச்சு. ஐயோ, இந்த சின்ன உயிருக்கு ஆதரவு இல்லையேன்னு வருந்தினார். உடனே தான் வந்த விலை உயர்ந்த தேரை அந்த இடத்துலயே நிறுத்தி அந்த முல்லை கொடியை எடுத்து அந்த தேர் மேல படர விட்டாரு. தான் நடந்து போனாலும் பரவாயில்ல, இந்த செடி வாழட்டும்னு நினைச்சார். அறிவுக்கும் வீரத்துக்கும் மட்டும் இல்ல, ஈரமான மனசுக்கும் சொந்தக்காரர்கள் நம்ம தமிழர்கள் அப்படிங்கறத உலகம் உள்ள வரைக்கும் இந்த பாரியோட கதை சொல்லிக்கிட்டே இருக்கும்.